அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 3லேருந்து இயல் 1ல இருக்கிற துணைப்பாட பகுதியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த thunaippadam வந்து தலைமை பண்பு பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. முதல்ல இது என்ன கதைன்னு பார்த்தலாம், அப்புறம் மதிப்பீடு வினாக்களை பார்க்கலாம். செந்தூர் அப்படின்றது ஒரு சிற்றூர். அதனுடைய தலைவர் வந்து வேம்பன். அந்த ஊர்ல நலனுக்காக பல திட்டங்களை அவர் தீட்டினாரு. அதை செயல்படுத்துறதுக்கு திறமையான நிர்வாகி ஒருத்தரை நியமிக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த செய்தி வந்து ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டது. அந்த ஊரை சேர்ந்த பாலனும் பூவண்ணனும் ரெண்டு பேருமே அந்த பொறுப்பை தாங்க கிட்ட கொடுக்கும்படி கேட்டுக்கிறாங்க. இதனால ரெண்டு பேர்ல யார் நிர்வாக திறமை யாருக்கு இருக்கு அப்படின்றது தெரியப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு 3 போட்டிகளை அவர் நியமிக்கிறார். முதல் போட்டி என்னன்னா, மக்களுக்கு பிடித்தவங்களாக நடந்துக்கணும் அப்படின்றதான் முதல் போட்டி. இதை புரிஞ்சுக்கிட்ட பாலன் என்ன பண்றான், அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் கூட்டி அவங்களுக்கு அறுசுவை விருந்தை கொடுக்குறான். ஆனா பூவண்ணன் என்ன பண்றான், அந்த ஊர்ல இருக்கிற திறமைசாலிகள்ல சிலரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தொழில் சார்ந்த பயிற்சிகள் எல்லாம் கத்துக் கொடுக்குறாரு பூவண்ணன். ரெண்டாவது போட்டி என்னன்னா, எளிய மக்களுடைய பொருளாதார போட்டி அறிவிச்ச உடனே உடனே பாலன் என்ன பண்றாரு, சில குடும்பங்களுக்கு எல்லாம் வந்து பொருளுதவி செய்யறாரு. இதனால மக்களுக்கு எல்லாமே பாலன் மேல வந்து ரொம்ப நம்பிக்கை ஏற்படுது. ஆனா பூவண்ணன் என்ன பண்றாரு, சில குடும்பங்களுக்கு கைத்தொழில், கல்வி, கலைகள்லாம் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யறாரு. மூன்றாவது போட்டி என்னன்னா, மக்கள் கிட்ட பரிவு காட்டணும் அப்படின்றதான் மூணாவது போட்டி. இந்த போட்டி அறிவிச்ச உடனே பாலன் வந்து இதை என்ன பண்றது, எப்படி நடந்துக்கிறது அப்படி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அந்த வழியில வந்து ஒரு மூதாட்டி வந்து, மூதாட்டினா வயசானவங்க, மரத்தடியில படுத்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, தம்பி என்னை தூக்கி விடு, என்னால எழுந்துக்கவே முடியல அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா பாலன் வந்து அந்த மூதாட்டியை கொஞ்சமும் பொருட்படுத்தாம வேகமா நடந்து போயிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் பொறுத்து அந்த வழியை வந்த பூவண்ணன் வந்து அந்த மூதாட்டி படுத்திருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு என்ன வேணும் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த பாட்டி, அந்த மூதாட்டி சொல்றாங்க, தம்பி என்னை கொஞ்சம் தூக்கி விடு அப்படின்னு சொல்றாங்க. அவனும் அவங்கள தூக்கி விட்டு உட்கார வைக்கிறான். அவங்களுடைய களைப்பு போக்குறதுக்கு உணவும் வாங்கி கொடுக்குறான். மறுநாள் ஊர்க்கூட்டம் கூடிடுச்சு. நிர்வாகி பதவி யாருக்கு கிடைக்க போகுது அப்படின்னுட்டு, யாருக்கு கிடைக்க போகுது, யாரை அறிவிக்க போறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சிலர் என்ன பண்றாங்க, பாலனுக்கு தான் அந்த நிர்வாக பொறுப்பு கிடைக்க போகுது அப்படின்னு சிலர் முணுமுணுக்கிறாங்க. ஊர் தலைவர் வந்தாரு. வந்து நிர்வாக பதவிக்கு ஏற்றவர் வந்து பூவண்ணன் தான் அப்படின்னு சொல்றாரு. மக்கள் கிட்ட சலசலப்பு ஏற்படுது. அவர் சொன்னதை மக்கள் யாரும் ஏத்துக்கல, தயங்குறாங்க. அப்போ அதை புரிஞ்சுக்கிட்ட ஊர் தலைவர் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாலனும் பூவண்ணனும் ரெண்டு பேரும் உதவி கேட்ட மூதாட்டி தள்ளாடிபடி அந்த இடத்துக்கு வராங்க. அப்ப எல்லாரும் அவரை பாக்குறாங்க. மூதாட்டி தன்னுடைய வேடத்தை கலைக்கிறாங்க. அப்ப யாருன்னு பார்த்தா அவங்க தான் அந்த மூதாட்டி யாருன்னா அவங்க தான் ஊர் தலைவர் வேம்பன். அப்போ அதுக்கு முன்னாடி நாள் நடந்ததை எல்லாத்தையுமே அந்த வேம்பன் வந்து மக்கள் கிட்ட சொல்றாரு. அப்புறம் மக்கள் கிட்ட சொல்றாரு, நான் ஏன் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி அப்படி தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரியுதா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்கள் கிட்ட பரிவு காட்டுற தன்மை, இது எல்லாமே இருக்கிற ஒருத்தர் தான் சிறந்த நிர்வாகியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. இதை எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறாங்க. பூவண்ணனுக்கு அந்த கிராமத்துக்கான நிர்வாக பொறுப்பையும் கொடுக்குறாங்க. இப்ப மதிப்பீடு வினாக்களை பார்க்கலாம். நிர்வாக பொறுப்பை ஏற்க விருப்பம் தெரிவித்தவர் யாவர்?
முதல் கேள்விக்கான பதில், பாலன் பூவண்ணன் இருவரும் நிர்வாக பொறுப்பை ஏற்க விருப்பம் தெரிவித்தனர். இரண்டாவது கேள்வி, ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி என்ன? ஊர் தலைவர் அறிவித்த இரண்டாவது போட்டி எளிய மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதாகும். மூன்றாவது கேள்வி, மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட காரணம் என்ன? பாலன் மக்களுக்கு அறுசுவை விருந்து கொடுத்தார். சில குடும்பங்களுக்கு பொருளுதவி செய்தார். இச்செயல்களால் செந்தூர் மக்களுக்கு பாலன் மீது நம்பிக்கை ஏற்பட்டது. நான்காவது கேள்வி, சிறந்த நிர்வாகி என ஊர் தலைவர் பூவண்ணனை அறிவிக்க காரணம் என்ன? ஊர் தலைவர் வேம்பன் பூவண்ணனை சிறந்த நிர்வாகி என அறிவிக்க காரணம் அவரிடம் எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம், மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை ஆகிய அனைத்தும் இருந்தன. அடுத்தது சிந்தனை வினா. உங்களுக்கு தலைமை பொறுப்பு கிடைக்கிறது எனில் என்னவெல்லாம் செய்ய விரும்புகிறீர்கள்? நாட்டின் முன்னேற்றத்திற்கு கல்வி மிக மிக அவசியம் என்பதால் கல்வி நிலையங்களை உருவாக்கி புதிய கல்வி முறை மூலம் பல சான்றோர்களை உருவாக்குவேன். வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி இளைஞர்களுக்கு உதவி புரிவேன். கற்றலில் பின்தங்கிய மாணவர்களுக்கு உதவுவதற்கு படித்த இளைஞர்களை நியமித்து இலவசமாக கற்றுத் தருவதற்கு ஏற்பாடு செய்வேன். போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்துவேன். சாலை வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி ஆகியவற்றை உண்டாக்கி தருவேன். ஏரி குளங்களை அமைத்து நீர்நிலைகளை பலப்படுத்துவேன். பொது பணிகளை செய்வதற்கு அரசாங்கத்தை எதிர்பார்க்காமல் வீட்டிற்கு ஒருவரை வரவழைத்து செவ்வனே செய்வேன். உழவு தொழிலில் புதிய உத்திகளை ஏற்படுத்துவேன். தலைமை பண்பு என்ற கதையில் நீங்கள் விரும்பும் கதைமாந்தர் யார், ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. நான் விரும்பும் கதைமாந்தர் பூவண்ணன். ஏனெனில் அவர் எதிர்கால சிந்தனை, பொருளாதார முன்னேற்றம் மற்றும் மக்களிடம் பரிவு காட்டும் தன்மை ஆகிய சிறந்த தலைமை பண்புகளை பெற்றிருக்கிறார். அடுத்து, இக்கதையின் நிகழ்வுகள் அல்லது முடிவை மாற்ற விரும்பினால் நீங்கள் எவ்வாறு மாற்றுவீர்கள்? அதாவது வேம்பன் தனது வேடத்தை கலைத்த பிறகு பாலன் அவரிடம் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறார். இதன் மூலம் தவறு செய்பவர்கள் திருந்த வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கதையை முடிக்கலாம். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் அதுக்கு மனிதாபிமானமே உண்மையான செல்வம். அடுத்து கையெழுத்து பயிற்சி. இந்த பாடப்பகுதியிலிருந்து ஏதாவது இரண்டு வரிகளை தொடர்களை எழுதி கையெழுத்து அழகாக எழுதி அதனுடைய நிறுத்த குறியீடுகளை இட்டு நம்ம இங்கே எழுதுறோம். தம்பி, என்னை தூக்கிவிடு, என்னால் எழுந்திருக்க முடியவில்லை என்றார். பாலன் மூதாட்டியை பொருட்படுத்தாமல் வேகமாக சென்று விட்டார். பூவண்ணன் அவரை தூக்கி உட்கார வைத்தார். அவரின் களைப்பை போக்க உணவும் வாங்கி கொடுத்தார். இந்த மாதிரி இந்த கதையில இருக்க ஏதாவது இரண்டு தொடர்களை எடுத்து எழுதுங்க.